அஷ்டலட்சுமியர் ஆசி இருந்தால் கஷ்டங்கள் யாவும் நீங்கும் என்பது புராண வாக்கு. 8 வகை செல்வமும் எட்டிட எண் வகை வடிவில் அருளும் லட்சுமியை எண்ணத்தில் வைத்து சொல்ல வேண்டிய துதிகள் இவை. முதலில் ஆதிலட்சுமி துதி. ஆதிலட்சுமி அஷ்டலட்சுமிகளில் முதன்மையானவர். அவர் லட்சுமி தேவியின் முதல் வடிவமாக கருதப்படுகிறார். ஆதிலட்சுமி ஆரம்பம் அல்லது முதல் என்று பொருள்படும் என்பதால் ஆதி என்ற சொல்லால் குறிப்பிடப்படுகிறது. மேலும் பக்தர்களுக்கு மோட்சம் அல்லது விடுதலையை அருள்பவர் என்றும் அறியப்படுகிறார். ஆதிலட்சுமி நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெற அருள் புரிகிறாள். ஆதிலட்சுமி செல்வத்தின் முதல் வடிவமாக இருப்பதால் செல்வ செழிப்பு மற்றும் நிலையான வருமானத்திற்கு வழிவகுக்கிறாள். ஆதிலட்சுமி மரணத்தின் சூழ்ச்சியிலிருந்து விடுதலை பெற்று மோட்சம் அளிக்கிறார். ஆதிலட்சுமி பக்தர்களுக்கு விடாமுயற்சியும் தைரியத்தையும் அளிக்கிறார். ஆதிலட்சுமி குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் குழந்தை பாக்கியத்தையும் அளிக்கிறார். ஆதிலட்சுமி ஆன்மீக விழிப்புணர்வை பெறவும் உதவுகிறார். ஆதிலட்சுமி பயிர்கள் மற்றும் பண்ணை விலங்குகளின் செழிப்புக்கு உதவுகிறார். ஆதிலட்சுமியை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலையிலும் மாலையிலும் வழிபடுவது சிறப்பு. அஷ்டலட்சுமிகளுக்கான மந்திரங்களை ஜெபிப்பதன் மூலம் ஆதிலட்சுமியின் அருளை பெறலாம். சுருக்கமாக சொல்லப்போனால் ஆதிலட்சுமி ஆரோக்கியம், செல்வம், மோட்சம், விடாமுயற்சி மற்றும் குடும்ப மகிழ்ச்சி போன்ற பல நன்மைகளை பக்தர்களுக்கு அருளும் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் ஆவார். ஆதிலட்சுமியின் துதியை பார்ப்போம். ஆதிலட்சுமி துதி. ஜோதியாய் வெள்ளம் சூழும் சுந்தர மலர்பவனம் ஆதியாய் சேர்க்கை பெற்ற அன்னையை உண்மை தன்னை நீதிச்சால் இரு கரத்தால் நிதிமலையாய் அபயம் நல்கும் நீள்விழி தானிரண்டும் நெருங்கியே கருணை நல்கும் ஓதமாய் புகழாய் என்றும் புவனங்கள் பூத்து நிற்கும் வேதமே வடிவாய் கொண்ட வித்தக சக்தி தன்னை காதலால் கண்ணீர் மல்க கருதுவார் துன்பம் நீக்கும் தாமரை மலரின் மீதே தக்கவா பரணம் கொண்ட ஆதியாம் லக்ஷ்மி அன்னை அடியினை போற்றி சொல்வோம். தாமரை மலரில் வீற்ற தாயெனும் ஆதிலட்சுமி காமுறு கரங்கள் இரண்டும் கண்மலர் இரண்டும் கொண்டாள். மாமலர் மாலை கொண்டாள் மலர்வனம் சூழ பெற்றாள். ஏமமாய் ஒளியின் கற்றை எங்கனும் வாய்க்க பெற்றாள். அழகெல்லாம் ஒன்று கூடி அவளுருவாக பெற்றாள். குழலினள் கலசம் போன்ற குவிந்த நற்கொங்கை மங்கை இழையணி பலவும் பூண்டு இருபுறம் தீபசக்தி அழகுற அமைய பெற்றாள். எழிலெல்லாம் பெற்றாள். அன்னை அவளை நாம் வணங்கினாலே அருந்துயர் அகன்று போகும். குவளை நேர் கண்ணால் பார்த்தால் குவிந்திடும் இன்பமெல்லாம் புவனமே காக்கும் தேவி. புண்ணியர் தன்னை போற்ற அவமிலா எண்ணம் கொள்வீர் ஆதிலக்ஷ்மியே காப்பாள். பூவினில் மணமாய் உள்ளாள் புன்னகை ஒளியில் உள்ளாள். ஓவிய தொழுத ஒண்ணா உயர்ந்தவள் உலகின் அன்னை. காவியம் தன்னில் இன்னும் கவியின் மறையெல்லாம் ஆன தாயினை பணிந்து போற்றி தரணியில் உயர்வு காண்போம். தரணியில் உயர்வு காண்போம். ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி போற்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.